அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஞா MOHNISH. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்தியா சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். நேதாஜி அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒடிசா மாநிலத்தின் கட்டாக் என்ற இடத்தில் பிறந்தார். காந்தியை தேசத்தந்தை என்று முதலில் அழைத்தவர் நேதாஜி தான். இந்தியாவின் முதல் இராணுவ படையை உருவாக்கினார். நேதாஜி இராணுவத்தில் பெண்களுக்கென ஜான்சி ராணி படையை தொடங்கினார். ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஸ்லோகத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் நே இவர்தான். வாழ்வின் ஒவ்வொரு நொடிகளும் தேசத்தையே என்றும் நினைத்து கொண்டிருந்த மாமனிதர் நேதாஜி. ஜெய் ஹிந்த். நன்றி.